வர இருப்பவர்கள் வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை. இன்னும் இரண்டு மாதம் அரசியல் களம் இருக்கு. மிக பக்குவமா நகர்த்தி கொண்டு போகணுங்கன்னா வெற்றி நிச்சயமா கிடைக்கும்ங்கிற நம்பிக்கை இருக்கு.
After Karur incident for the first time வந்து விஜய் டிவி கேட்குறாங்க, பொது வெளியில் ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறாங்க. அந்த டைமில் ஒரு பிரச்சனை நடந்திருந்த போது நீங்கள் ஓரளவு பாதுகாப்பு குறைபாடுகள்னால தான் நடந்ததுன்னு சொல்லி அவங்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வெளில வர போகிறாங்க, இந்த டைம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆனா எல்லோருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். எங்களுடைய நயினார் நாகேந்திரனுடைய யாத்திரையாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாத்திரையாக இருந்தாலும் சரி, திரு விஜய் அவர்களுடைய சொல்றீங்க டிசம்பர் பதினாறாம் தேதி வர்றாங்கன்னா சொல்றீங்க, எங்கே வந்தாலும் கூட முழு முழுமையாக பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னொரு முறை ஏதாச்சும் தப்பா நடந்ததுன்னா தமிழக மக்கள் அரசியல் மீதே நம்பிக்கை இழந்து விடுவார்கள். அதை காவல்துறை கண்ணியமாக அதை நடத்தி காட்டுவார்கள் என்று நம்புவோம்.
தவெக கூட்டணி வலுவடைஞ்சிருச்சுன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு போயிரும் சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ஆனா இன்னும் நேரம் இருக்கு. அண்ணா டிடிவி அண்ணனுடைய கருத்து அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணுங்கன்னா, என்னை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நாங்கள் பயணம் செய்கின்றோம், அதற்காக உழைக்கின்றோம்.
டிடிவி தினகரனுடைய கருத்து எப்படி சொல்லியிருக்காரு?
இன்னும் இரண்டு மாத காலம் இருக்கு. தேர்தல் ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணலாம். மக்கள் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறச் செய்வார்கள். காரணம் பல காரணம். பாரதிய ஜனதா கட்சி, மோடி ஐயாவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, வலிமையான ஒரு கூட்டணி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது